வணக்கம், நீங்க பாத்துட்டு இருக்கிறது Signs of You. இந்த வீடியோவை இன்னைக்கு நீங்க பாக்குறீங்கன்னா இது தற்செயல் கிடையாது. நீங்க ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற ஒரு கேள்விக்கு பிரபஞ்சம் இன்னைக்கு ஒரு கதையின் மூலமா பதில் சொல்ல போகுது. அந்த பதில் உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை நீக்கி ஒரு பெரிய நம்பிக்கையை தரும். அது என்ன ரகசியம்? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டது போல உணர்வீர்கள். கஷ்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும்போது பிரபஞ்சம் என்னை கைவிட்டு விட்டதா என்று தோன்றும். ஆனால் ஒரு செடி மண்ணுக்குள் புதைக்கப்படுவதற்கும் விதைக்கப்படுவதற்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான் இருக்கிறது. இன்று நீங்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இரண்டாம் உலகப் போர் நடந்த சமயம் ஒரு தீவில் ஒரு போர் வீரர் மட்டும் தனித்து விடப்பட்டார். எதிரிகளிடமிருந்து தப்பிக்க ஒரு சிறிய குடிசை அமைத்து அதில் அங்கிருந்த காய்கனிகளை சேமித்து வைத்தார். தினமும் கடலை பார்த்து யாராவது என்னை காப்பாற்ற மாட்டார்களா என்று பிரபஞ்சத்திடம் வேண்டினார். ஒரு நாள் அவர் உணவு தேடிவிட்டு திரும்பும்போது மின்னல் தாக்கி அவர் கஷ்டப்பட்டு கட்டிய அந்த குடிசை எரிந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தது. அவர் கதறி அழுதார். பிரபஞ்சமே, எனக்கு இருந்த அந்த ஒரு புகலிடத்தையும் ஏன் பறித்துக் கொண்டாய்? நீ கருணையே இல்லாதவன் என்று கோபப்பட்டார். ஆனால் அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு பிரம்மாண்டமான கப்பல் அந்த தீவிற்கு வந்தது. அவரை மீட்ட கப்பல் கேப்டனிடம் அவர் கேட்டார், நான் இங்கே இருப்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது? கேப்டன் சொன்னார், நீ வானத்தை நோக்கி போட்ட அந்த புகை சிக்னலை பார்த்தோம். யாரோ உதவி கேட்கிறார்கள் என்றுதான் இங்கே வந்தோம். அந்த வீரர் எதை அழிவு என்று நினைத்தாரோ அதுதான் அவரை காப்பாற்றுவதற்கான அடையாளமாக மாறியது. உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடிசை எரியும் போது கவலைப்படாதீர்கள். அது உங்கள் வெற்றிக்கான சிக்னலாக இருக்கலாம். உங்கள் கண்ணீருக்கு பின்னால் பிரபஞ்சத்தின் ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. உங்களுக்கு இப்போது கடினமான காலம் என்றால் பிரபஞ்சம் உங்கள் புகை சிக்னலை பார்த்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நம்பிக்கையை மட்டும் விடாதீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள்? அதை இப்போதே ஒரு வேர்டா.